இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மறைநூல் அறிஞர் பரிசேயர் கண்டிக்கப்படல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 23, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 22 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பார்வைக்கு பக்திமான்களாக நடித்து மக்களின் மதிப்பை பெறுவதற்கு செய்யும் முயற்சிகள் பரிசேயரிடத்தில் அன்றும் பல சமய தலைவரிடத்தில் என்றும் காணப்படும் ஒரு பெருங்குறை எனலாம். மாறாக இறை அன்பர்கள் இறைவனின் புகழ்ச்சியை தேட இடையறாது முயற்சிக்க வேண்டும். அப்படியே நாம் மனித நேயத்தால் உந்தப்பட்டு பிறர் நலனை முன்வைக்க கற்றுக்கொண்டால் அதற்குரிய பலனை கடவுள் நிச்சயம் தருவார். பாமர மக்கள் தைரியத்துடன் இறைவனை சேர முடியாதபடி இறையடி சேர இறைவழி நடக்க ஏதோ பெரிய நிபந்தனைகள் உள்ள போல தோன்றச் செய்து பாமரரை மலைக்கச் செய்வது சமய தலைவர்கள் பல தொன்று தொட்டு கடைபிடிக்கும் வழி. திருச்சட்டம், சடங்குகள், வழிபாட்டு முறைகள் என்று அன்னார் காட்டும் வழி ஒரு பெரிய மலைப்பை உண்டு பண்ணுவதால் பல விண்ணரசு பூட்டப்பட்ட ஒரு கோட்டை என நினைத்து அறவே எல்லா முயற்சிகளையும் கைவிடுகின்றன. போலி சமயத்தை இனம் கண்டுகொள்வது எப்படி என்பதற்கு ஆண்டவர் இந்த குற்றச்சாட்டுகள் பேருதவியாய் அமைகின்றன. கடவுளுக்கும் கடவுளின் பண்பு நலன்களுக்கும் அவர்தம் அளவிறந்த பெருமைக்கும் உண்மை சமயம் சில குறியீடுகளை தோற்றுவிக்கின்றது. திருக்கோவில், பலிபீடம், விண்ணகம் போன்றவை இவ்வகையை சார்ந்தவை. ஆனால் கடவுளை விட உலக பொருட்களையும் கடவுளின் ஆட்சியை விட உலகத்தின் அதிகாரங்களையும் அதிகமாக போற்றும் போலி சமயத்தில் சமய குறியீடுகளும் மாற்றமடைகின்றன. கோவிலை விட கோவிலின் பொன்முலாம் சிறப்பானதாக எண்ணப்படுகிறது. ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வதை விட ஆடம்பரங்களும் பகட்டான அலங்காரங்களும் போற்றுதலுக்குரியவைகள் ஆகின்றன.
அன்பார்ந்தவர்களே, வெளிவேடக்கார என்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. அது ஒரு கடினமான வார்த்தை. அது ஒரு மனிதருக்கு இழுக்கு தரும் வார்த்தை, ஒருவரை அவமானப்படுத்தும் வார்த்தை, ஒருவருடைய ஆளுமையை சிதைக்கும் வார்த்தை. இப்படிப்பட்ட வார்த்தை இயேசுவின் வாயிலிருந்து வந்தால் எந்த அளவுக்கு பரிசேயர்களும் சதுசேயர்களும் மோசமான வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். பரிசேயர்களும் சதுசேயர்களும் வெளியில் நல்லவர் போல நடித்து கொண்டிருந்தார்கள். இதிலிருந்து நல்லது எது, தீயது எது என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள் என்பது தெளிவாகிறது. தாங்கள் இருவகையான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை மற்றவர்கள் சொல்லி அறிய வேண்டியதில்லை. ஏனெனில் அவர்களே அறிந்திருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் வாழ்வில் திருந்தி வாழ வேண்டும் என்கிற எண்ணம் வரவே இல்லை. இதுதான் இயேசுவின் வேதனைக்கு காரணமானது. இயேசுவின் கோபத்திற்கு இரண்டு காரணங்கள் நாம் சொல்லலாம். ஒன்று, பரிசேய மற்றும் மறைநூல் அறிஞர்கள் வெளிப்புற அடையாளங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை அடையாளங்கள் காட்டுகின்ற உண்மையான அர்த்தத்திற்கு கொடுக்க தவறிவிடுவதுதான். இரண்டாவது, சொல்லப்படுகிற கருத்துகளும் சிந்தனைகளும் மற்றவர்களுக்குத்தான், தங்களுக்கில்லை என்ற மமதையும் அவர்களோடு சேர்ந்து கொள்ள இயேசுடைய கடுமையான கோபத்திற்கு ஆளாகின்றன. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவாக்கின பணியை துணிவோடு செய்கின்றேனா? தவறுகளை திறந்த மனதோடு ஏற்று திருந்தி வாழ முன் வருகின்றேனா? எனது செயல்கள் பிறர்க்கு முன்மாதிரியாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறைவாக்கின பணியை துணிவோடு செய்யவும், தவறுகளை திறந்த மனதோடு ஏற்று திருந்தி வாழவும், எங்களது செயல்கள் பிறருக்கு முன்மாதிரியாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.